மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில IT wing செயலாளர் திரு விபின் பாஸ்கர் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவர் வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர். மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஏவல் துறையாக செயல்படக்கூடிய காவல்துறைக்கு எங்க மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை கைது செய்வதை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது ஒரு கோயம்புத்தூர்ல குண்டு வைக்கிறதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி இருந்து பிளான் பண்றான் முபீன் அவர்கள். அவனை கைது பண்றதுக்கு, அவனை கண்டுபிடிச்சி கைது பண்றதுக்கு துப்பு கிடையாது. 7 இடங்கள்ல குண்டு வைக்கிறதுக்கு தயாராகிறான். சத்தியமங்கல காட்டு பகுதியில் பிராக்டிஸ் எடுக்கிறான். அதையெல்லாம் கண்டுபிடிக்க முடியல, அவனை அரெஸ்ட் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் அந்த 3 மணிக்கு வண்டி எடுத்துட்டு போகிற வழியில அந்த குண்டு வெடிக்குது. அது சிலிண்டர் வெடிப்புன்னு சொல்கிறீங்க. ஒரு காவல்துறை தன்னுடைய வேலையை மறந்து, அதாவது குண்டு வச்சிருக்கிறான், வெடிக்குது, ஆனால் அப்போ கூட அது வந்து சிலிண்டர் வெடிப்புன்னு முதல்வர் சொல்கிறாரு, அதுக்கு ஜிங் ஜாக் அடிக்கிறீங்க, அந்த மாதிரி ஒரு செயல்படுறீங்க. ரெண்டாவது வந்து அக்டோபர் 29ஆம் தேதி உங்களுடைய கமிஷனர் ஆஃபீஸில் உமர் ஃபரூக் அவன் வந்து குண்டு வைக்க தயாராகிறான். அவன் குன்னூர் ஒளிஞ்சிருக்கிறான். இதெல்லாம் யார் கண்டுபிடிக்கிறா? NIA. டெல்லியிலேருந்து ஒருத்தன் வந்து இங்கே ஒருத்தன் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து குண்டு வைக்க தயாராக இருந்திருக்கிறான். சத்தியமங்கல காட்டு பகுதியில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறான். இங்கே ஒரு துணிக்கடை, 7 இடம், அதில் ஒரு துணிக்கடை, ரெண்டாவது இடமே கமிஷனர் ஆஃபீஸ். போலீஸ் அவங்களுக்கு நீங்கள் உடந்தையாக இருக்கிறீங்க. அப்படி இருந்தால் கூட அவன் வந்து டார்கெட்டை உங்களையே தான் வச்சுக்கிறான். அந்த கமிஷனர் ஆஃபீஸிலே குண்டு வைக்கணும்னு முடிவு பண்ணுறான் அப்படின்னு டெல்லியிலேருந்து வந்து ஒருத்தன் கண்டுபிடிக்கிறான். ஆனால் இங்கே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறீங்க? பாஜகக்கார எப்போ ரோட்டில் இறங்குவான் உடனே அரெஸ்ட் பண்ணும், எப்போ பேரணி போகிறான் உடனே அரெஸ்ட் பண்ணும். அப்படி தான் இன்றைக்கி எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேரணி போகிறத தடுத்து நிறுத்தி இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அவரை அரெஸ்ட் பண்ணிக்கிறீங்க. வெக்கமா இல்லையான்னு கேட்குறேன். உங்களுக்காகவே பேசுகிறார் அவர், உங்களுக்காகவே ஒவ்வொரு நிமிஷமும். என்னைக்காவது தவறாக பேசுகிறாரா? காவல்துறை அவருடைய போட்டிருந்த அந்த காக்கி உடைக்காக தான் நாங்களும் இவ்வளோ நாளாக அமைதியாக இருந்தோம். உங்ககிட்ட உங்களை பற்றி தவறாக எந்த இடத்துலையும் பேசாமல் அமைதியாக இருந்தோம். ஆனால் நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணிக்கிறீங்க? எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை அரெஸ்ட் பண்ணிக்கிறீங்க. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். நீங்கள் உடனடியாக அவரை விடுதலை பண்ணல அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டம் நடக்கும். இதை வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன் நான். நீங்கள் இன்றைக்கி அவர் பேசின பேச்சு அதில் எவ்வளோ உண்மை இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டேட்டாவோட தமிழ்நாட்டில் பேசக்கூடிய தலைவர் இன்றைக்கி இருக்கிறாரா? அப்படி யாரா ஒருத்தராக இருக்கிறாங்களா? அவர் சொல்கிறார், சார் நாங்கள் ரெண்டாவது தான் சார் இறந்துருப்போம், ஆனால் முதல் டார்கெட்டாக உங்களை தான் சார் வைக்கிறார் தீவிரவாதி. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும் மக்களை பாதுகாக்கிறதுக்கு?
சார், அவருடைய பேச்சு இன்னைக்கு தெள்ள தெளிவாக இருக்குது. காவல்துறை எவ்வளவு உதாசீனமாக எப்படி ஒரு செயல்படாமல் இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு பேசியிருக்காரு. நீங்கள் உடனே வந்து உப்பு போட்டு சாப்பிட்றவங்களா இருந்தால் திருத்தி இருக்கணும். அதை விட்டுட்டு எங்கள் மாநிலத்தில் அண்ணாமலை அவர்களை அரெஸ்ட் பண்ணிக்கிறீங்க. இதை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக அவர் விடுதலை பண்ணலைன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் நடக்கும். நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக ஸ்தம்பிக்கணுமா வேண்டாமான்னு முடிவு உங்கள் கையில் இருக்குது.
நன்றி சார், உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி.